அனைவருக்கும் வணக்கம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. மணற்பாங்கான இடத்துல நீர் தோண்ட தோண்ட பெருக்கும். அதே மாதிரியே நம்ம படிக்க படிக்க நம்மளோட அறிவு பெருக்கும். சரிங்களா? இன்னைக்கு யூனிட் 6ல் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. இதுக்கு முன்னாடி ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் முடிச்சாச்சு. சரிங்களா? இன்னைக்கு எப்போதுமே ஒரு கட்டுரைக்கு பொருளடக்கம் இருக்கிற மாதிரி நம்மளும் ஒரு கின்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சென்னைவாசிகள் சங்கம், பத்திரிகை புரட்சி, சென்னை மகாஜன சபை, இந்திய தேசிய காங்கிரஸ், தமிழ்நாட்டு மிதவாதிகள், தமிழ்நாட்டு தீவிரவாதிகள், சுதேசி இயக்கம், சுதேசி இயக்கத்திலே திருநெல்வேலி சதி வழக்கம் வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் தன்னாட்சி இயக்கம், ரவுலட் சட்டம், கிலாபத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், சுயராஜ்ய ஆட்சி, நீல் சிலை அகற்றும் போராட்டம், சைமன் குழு புறக்கணிப்பு, பூரண சுயராஜ்ய நாள், உப்பு சத்தியாகிரகம், தனிநபர் சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இந்த பாடம் எப்படி வரும்னா 1852 ஸ்டார்ட் ஆகி 1947 கிட்ட முடியும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு சென்னைவாசிகள் சங்கம். சென்னைவாசிகள் சங்கம் எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா 1852 பிப்ரவரி 26 ஆரம்பிச்சிருப்பாங்க. யார் ஆரம்பிச்சாங்கன்னா கஜுலு லட்சுமி நரசு, சீனிவாசனார், ஹார்லி, இவங்க 3 பேரும் ஆரம்பிச்சிருப்பாங்க. இது வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி கிடையாது, ஒரு அமைப்பு தான். சரிங்களா? இதில் யார் அதிகமாக இருப்பாங்கன்னா இந்த சங்கத்தில் வணிகர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அடுத்தது ரயத்துவாரி. இந்த சென்னைவாசிகள் சங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா ரயத்துவாரி ஜமீன்தாரி முறையினால் விவசாயிகள் வந்துட்டு அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு விவசாயம் வந்துட்டு விளைஞ்சாலும் விளையிலனாலும் அவங்களுக்கு வரி கட்டி தான் ஆகணும். இது மாதிரி மக்கள் வந்துட்டு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னைவாசிகள் சங்கம் என்ன பண்ணுறாங்க, கடிதம் எழுதி ஆங்கிலேயர்கிட்ட வந்துட்டு இங்கிலாந்தில் வந்துட்டு கொடுக்குறாங்க. அங்கே வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நீதிமன்றம் வந்துட்டு தாமதப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 1853 அக்டோபரில் வந்துட்டு இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவர் டி செய்மோரை வந்துட்டு சென்னைக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. சென்னைக்கு அனுப்பிச்சி விட்டு அது மூலியமும் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. அங்கே சென்னைக்கு வந்துட்டு எங்கெங்கே வந்திருப்பாங்கன்னா குண்டூர், கடலூர், திருச்சி இந்த 3 இடத்துக்கு வந்திருப்பாங்க. பட்டய சட்டம் வந்துட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 1853 பாலிட்டியில் வந்துட்டு 1793 ஒரு பட்டய சட்டம், ஃபஸ்ட்டு பட்டய சட்டம் வரும். அதுக்கப்புறம் 20 வருஷம் கழித்து 1813 ஒரு பட்டய சட்டம் வரும். 1833 ஒரு பட்டய சட்டம் வரும். இவங்க மனு கொடுக்கும் போது இதை எதிர்க்கலான்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கிட்ட என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மனு மூலயமா எங்களுக்கு இந்த பட்டய சட்டம் வேணாம், ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி கண்ட்ரோலில் நாங்கள் இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மனுவில் 14,000 நபர்கள் வந்துட்டு கையெழுத்திட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த சென்னை வாசிகள் சங்கம் பண்ணதுலேயே என்ன ஒரு இது கிடைச்சிதுன்னா சித்திரவதை ஆணையம் மட்டும்தான் உருவாக்குனாங்க. இந்த சென்னைவாசிகள் சங்கம் கஜுலு லட்சுமி நரசு இறப்புக்கு அப்புறம் இந்த அமைப்பே இல்லாமல் போயிடும். நெக்ஸ்ட்டு பத்திரிகை புரட்சி. பத்திரிகை புரட்சி வந்துட்டு எப்படி வந்துச்சுன்னா 1862லேயே உயர்நீதிமன்றங்கள் வந்துட்டு 3 இடத்துல கொண்டு வந்திருப்பாங்க. சென்னை, பம்பாய், கல்கத்தா 3 இடத்துலையும் கொண்டு வந்திருப்பாங்க. 1877 வரைக்கும் ஆங்கிலேயர் தான் வந்துட்டு என்னவா இருப்பாங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 1877ல் சென்னை உயர்நீதிமன்ற முதல் இந்திய நீதிபதியாக யார் இருப்பாங்கன்னா டி முத்துசாமி இருப்பார். இவர் டி முத்துசாமி வந்துட்டு நீதிபதி ஆனதை ஆங்கிலேயர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நியூஸ் பேப்பரில் கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க. இதை பார்த்த இந்திய தலைவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, நியூஸ் பேப்பர் மூலயமா நல்லா ஒரு நம்மளோட செய்தியை கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜி சுப்பிரமணியம் அவர்கள் 1878ல் தி ஹிந்துன்ற ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது 1891லேயே ஜி சுப்பிரமணியம் என்ன பண்ணுறாருன்னா சுதேசமித்திரன்ற ஒரு பருவ இதழை கொண்டு வராரு. அந்த பருவ இதழை வந்துட்டு 1899ல் நாளிதழாக மாற்றுறாங்க. புரிஞ்சுதா? இது ரெண்டும். ஃபஸ்ட்டு சென்னைவாசிகள் சங்கம், அடுத்தது பத்திரிகை புரட்சி. அடுத்து சென்னை மகாஜன சபை. சென்னை மகாஜன சபை வந்துட்டு 1884 மே 16 வந்துட்டு உருவாக்கியிருப்பாங்க. யார் யார் உருவாக்கியிருக்காங்கன்னா வீரராகவாச்சாரி, அனந்தச்சார்லு, பி ரங்கையா, எஸ் ராமசாமி இவங்க எல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு இதோட முதல் தலைவர், சென்னை மகாஜன சபையோட முதல் தலைவர் யாருன்னா பி ரங்கையா. அடுத்தது சென்னை மகாஜன சபையோட முதல் செயலாளர் யாருன்னா பி அனந்தச்சார்லு. ஓகேங்களா? அடுத்தது 1895ல் இந்தியாவோட வைசிராயா இருந்த எல்ஜின் பிரபு என்ன பண்ணுறாருன்னா சென்னைக்கு வருவார். இந்த சென்னை மகாஜன சபை என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களை போய் வரவேற்க போவாங்க, எல்ஜின் பிரபுவை வரவேற்க போவாங்க. இந்த எல்ஜின் பிரபு என்ன பண்ணுவார்னா இந்த சென்னை மகாஜன சபையோட வருகையை வந்துட்டு ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஓகேங்களா? அடுத்து 1896 அக்டோபர் 24 இந்த சென்னை மகாஜன சபையில் காந்தி வந்துட்டு உரை நடத்தியிருப்பாங்க. அடுத்தது இந்த சென்னை மகாஜன சபையில் பொன் விழா கூட்டத்தில் யார் கலந்துருப்பாங்கன்னா நேரு கலந்துருப்பாங்க. இதில் நமக்கு என்ன டவுட் வரும்னா எக்ஸாம் ஹாலில் 1896 அக்டோபர் 24 நேரு வந்துட்டு உரை நடத்தியிருப்பார்னு கொடுப்பாங்க. காந்தி வந்துட்டு பொன் விழா கூட்டத்தில் கலந்துருப்பாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது கோரிக்கைகள். இந்த சென்னை மகாஜன சபையோட கோரிக்கைகள் தான் பின்னால் என்ன ஆகுதுன்னா இந்திய தேசிய காங்கிரஸோட கோரிக்கைகளாக மாறுது. இது சென்னை மகாஜன சபையோட கோரிக்கைகள் என்னென்னு பார்க்கலாம். ஐசிஎஸ் தேர்வு வந்துட்டு இங்கிலாந்தில் நடக்கும். இப்போ எழுதுகிறோம்ல யூபிஎஸ் ஐஏஎஸ் எக்ஸாம் வந்துட்டு அப்போ போய் இங்கிலாந்தில் தான் எழுதுவாங்க. இவங்க என்ன கேட்குறாங்கன்னா இந்தியாவிலேயும் நடக்கணும், அங்கே நடத்துகிற மாதிரி இங்கேயே நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை விடுத்திருப்பாங்க. வரியை வந்துட்டு குறைங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
நீதித்துறை தனியாக நிர்வாகத்துறை தனியாக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அவ்வளோதான் இவங்களோட கோரிக்கைகள். என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கோரிக்கைகள் தான் பின்னால் என்னவா மாறும், இந்திய தேசிய காங்கிரஸோட கோரிக்கைகளாக மாறும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்திய தேசிய காங்கிரஸை யார் நிறுவியிருப்பாங்கன்னா ஆலன் ஆக்டோவியன் ஹியூம்ன்றவர் தான் நிறுவியிருப்பார். இது இந்திய தேசிய காங்கிரஸோட நிறுவனர் யாருன்னு கேட்டாலும் ஏஓ ஹியூம் தான். தந்தை, இந்திய தேசிய காங்கிரஸின் தந்தை யாருன்னு கேட்டாலும் ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் தான். முதல் மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா பம்பாயில் நடந்திருக்கும். எந்த வருஷம் நடந்திருக்கும்னா 1885 டிசம்பர் 28 அன்னைக்கு நடந்திருக்கும். அடுத்தது இதோட முதல் தலைவர் யாருன்னா, முதல் மாநாட்டோட தலைவர் யாருன்னா WC Banerjee. WCங்கிறது உமேஷ் சந்திர பானர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த முதல் மாநாட்டில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா 72 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் 21 பேர் சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்க. அந்த சென்னை மாகாணன்றது அப்போதைக்கு என்னன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த அஞ்சு மாநிலங்களும் சேர்ந்தது தான் சென்னை மாகாணம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதில் 16 பேர், இந்த 21 பேரில் 16 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, 5 பேர் ஆந்திராவை சேர்ந்தவங்க, 8 பேர் சென்னையை சேர்ந்தவங்க. சரிங்களா? 8 பேர் சென்னையை சேர்ந்தவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த இதுக்கு முதல் மாநாட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க, ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது முதல் மாநாட்டு தலைவரை வழிமொழிந்து மாநாட்டில் முதல் தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யாருன்னா எஸ் சுப்பிரமணியம். இந்த முதல் மாநாட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணவர் யாருன்னா எஸ் சுப்பிரமணியனார். இந்த சுப்பிரமணியன்ற பேரில் இனிஷியல் வந்துட்டு நிறைய இடத்துல மாறி வரும். எந்தெந்த இடத்துல இனிஷியல் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த முதல் மாநாட்டில் 8 தீர்மானங்களை வந்துட்டு கொண்டு வந்தாங்க, நிறைவேற்றி இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இன்னொரு டைம் சொல்கிறேன், இந்த இந்திய தேசிய காங்கிரஸில் 3 மாநாடு யூனிட் 6 பொறுத்த வரைக்கும் முக்கியம். அதில் மூணாவது மாநாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃபஸ்ட்டு மாநாடு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மாநாடு எப்போ நடந்துச்சுன்னா 1885 டிசம்பர் 28 நடந்துச்சு. எந்த இடத்துல நடந்துச்சுன்னா பம்பாயில் நடந்துச்சு. யார் தலைவராக இருந்தாங்கன்னா WC Banerjee இருந்தார். இவருக்கு இந்த முதல் மாநாட்டில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா 72 பேர் கலந்துக்கிட்டாங்க. சென்னையை சேர்ந்தவங்க 21 பேர். இதில் ஸ்கூல் புக்கில் வந்துட்டு 22 பேருன்னு கொடுத்துருப்பாங்க, ஆனால் அவுட் சோர்ஸ் புக்கில் 21 பேருன்னு இருக்கும். சரிங்களா? கா வெங்கடேசன் புக்கில் 21ன்னு இருக்குது. 16 பேர் வந்துட்டு சென்னை தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, 5 பேர் ஆந்திராவை சேர்ந்தவங்க. இந்த முதல் மாநாட்டில் வந்துட்டு இந்த தலைவரை வழிமொழிந்தவர் யாருன்னா CS Subramaniar. ஓகேங்களா? இதில் இந்த முதல் மாநாட்டில் 8 தீர்மானங்களை வந்துட்டு நிறைவேற்றியிருப்பாங்க. அடுத்தது செகண்ட் மாநாட்டில் எப்போ நடந்துச்சுன்னா 1886 நடந்திருக்கும். யார் வந்துட்டு தலைவர்னா தாதாபாய் நவ்ரோஜி. அதுக்கப்புறம் எந்த இடத்துல நடந்துச்சுன்னா கல்கத்தாவில் நடந்துச்சு. இதில் எத்தனை பிரதிநிதிகள் கலந்துக்கிட்டாங்கன்னா 47 பிரதிநிதிகள் கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்துட்டு சும்மா ஜஸ்ட்டு சிம்பிளாக தான் இருக்கும் செகண்ட் மாநாடு. ஓகேங்களா, முடிஞ்சிச்சு. அடுத்தது மூணாவது மாநாடு. இந்த மூணாவது மாநாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? மூணாவது மாநாடு வந்துட்டு எப்போ நடந்துச்சுன்னா 1887. சென்னையில் மட்டும் மொத்தம் எத்தனை தடவை நடந்திருக்குன்னா மாநாடு 7 முறை நடந்திருக்கும். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு சென்னையில் மட்டும் மொத்தம் 7 முறை நடந்திருக்கும். 1887 ஃபர்ஸ்ட் மூணாவது மாநாடு நடந்திருக்கு சென்னையில். குறிப்பாக சொல்லணும்னா இப்போ இருக்கிற 1000 விளக்கு மக்கீஸ் தோட்டத்தில் நடந்திருக்கு. இதோட தலைவர் யாருன்னா பக்ருதீன் தியாப்ஜி. ஓகேங்களா? அடுத்தது இதில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா 607 பேர். இதில் சென்னையை சேர்ந்தவங்க, சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்க 362 பேர். ஓகேங்களா? அடுத்தது ஒரு இந்திய தேசிய காங்கிரஸுக்குன்னு ஒரு விதிமுறைகளை கொண்டு வரதுக்காக ஒரு 32 பேர் சேர்ந்த ஒரு குழு வந்துட்டு அமைச்சிருப்பாங்க. ராஜா சர் டி மாதவராவ் வந்துட்டு இந்த மூன்றாவது மாநாட்டுக்கு என்னவா இருப்பார்னா வரவேற்பு குழு தலைவராக இருப்பார். அடுத்தது அப்போ இருந்த சென்னை கவர்னர் கன்னிமாரா பிரபு வந்துட்டு இந்த மூன்றாவது மாநாட்டில் கலந்து கொண்டு இருப்பாங்க. விஜயராகவாச்சாரி என்ன பண்ணுவார்னா அவரோட நூல் வந்துட்டு காங்கிரஸ் வினாவிடைன்ற புத்தகத்தை வந்துட்டு வெளியிட்டிருப்பாரு. அதில் ஒரு 30,000 பிரதிகள் வந்திருப்பாங்க இவங்களுக்கு. அந்த புக்குக்கு வந்த காசை என்ன பண்ணிடுவார்னா இந்த மூன்றாவது மாநாட்டுக்கு வந்துட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவார். மக்கள் வந்துட்டு மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் காசு வாங்கியும் இந்த மூணாவது மாநாடு வந்துட்டு நடத்தினதாக சொல்கிறாங்க. அடுத்தது தமிழ்நாட்டு மிதவாதிகள் தீவிரவாதிகள் இருக்காங்க. தமிழ்நாட்டின் மிதவாதிகள் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலேவை ஃபாலோ பண்ணவங்க என்னன்னு சொல்கிறாங்க, தமிழ்நாட்டின் மிதவாதிகள்னு சொல்கிறாங்க. தமிழ் மிதவாதிகளின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. மிதவாதிகளுக்கெல்லாம் மிதவாதின்னு கேட்டாங்கன்னா சீனிவாச சாஸ்திரி, சாரி சீனிவாச சாஸ்திரின்னு சொல்கிறாங்க. யார் யார் மிதவாதிகள்னு பாருங்க. PS Sivasamy, V Krishnasamy, TR Venkatramanar, GA Natesan, அடுத்தது திருவிக்கா பெரியார், எஸ் சீனிவாசனார். ஓகேங்களா? இவங்கெல்லாம் வந்துட்டு என்னன்னு சொல்கிறாங்க, மிதவாதிகள்னு சொல்கிறாங்க. 1914 சென்னை மாநில கவர்னர் ஆட்சி காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த PS சிவசாமியும் வி கிருஷ்ணசாமியும் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த இதில் வந்துட்டு பணிபுரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மிதவாதிகள்லாம் என்ன எதுக்கு மாண்டேகு செம்ஸ்போர்டு அந்த அறிக்கைக்கு வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. மோஸ்ட்லி மிதவாதிகள் என்னவா இருப்பாங்கன்னா லாயராக தான் இருப்பாங்க. அடுத்தது தீவிரவாதிகள்.
மிதவாதிகள்னால் கோபாலகிருஷ்ண கோகுலேவை ஃபாலோ பண்ணவங்கள மிதவாதிகள்னு சொல்கிறாங்க. தீவிரவாதிகள்னால் திலகரை ஃபாலோ பண்ணவங்கள தீவிரவாதிகள்னு சொல்கிறாங்க. அதாவது மிதவாதிகள்னால் என்னன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா கடிதம் மூலயமா ஆங்கிலேயருக்கு தெரியப்படுத்துவாங்க. தீவிரவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா போராட்டத்தின் மூலயமா வெளிப்படுத்துவாங்க. இது தீவிரவாதிகள் யார் யாருன்னு பாருங்க. TM Nair, S Kasturi Rangar, S Ramasamy, T Rangachariar, அடுத்து வஉசி, வாவேசு, நீலகண்ட பிரம்மச்சாரி, வாஞ்சிநாதன். சரிங்களா? இந்த வஉசி என்னன்னு சொல்லுவாங்கன்னா தமிழ்நாட்டின் திலகர் அப்படின்னு சொல்லுவாங்க. வாஞ்சிநாதனை வந்துட்டு தமிழ்நாட்டின் குதிராம்போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் சொல்லுவாங்கன்னா மபொசி அவர்கள் சொல்லுவார். இன்றைக்கு வகுப்பு வந்துட்டு இதோட பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ் வந்துட்டு ரிமைனிங் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? Thank you.